டிராக்டடிக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் விற்பனையில் எம்பி ஃப்ளோ தாங்க ஒரு பணிக்கு வந்திருக்கு இதனுடைய முழு வீரர்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் இது வரைக்கும் நம்மளுடைய டிராக்டடிக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டால் அவங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் புல் அக்ரோவுடைய எம்பி ஃப்ளோ தாங்க ஒரு பணிக்கு வந்திருக்கு புல் அக்ரோ கம்பெனியை சேர்ந்த டூ எம்பி ஃப்ளோங்க மாடல் ரெண்டாயிரத்தி பத்தொம்பது மாடல் எங்க இதனுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து ஒரு லட்சம் ரூபாய் வந்து ஃபைனல் ரேட்டாக வந்து கேட்குறாங்க ஒரு லட்சம் ரூபாய் வந்து ஃபைனல் ரேட்டாக வந்து கேட்குறாங்க தெளிவான கண்டிஷனில் தாங்க இருக்குது இருக்கிற இடம் திருப்பூரில் தாங்க இருக்குது ஓனருடைய தொடர்பு எண் வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்குங்க புல் அக்ரோவா டூ எம்பி ஃப்ளோ தேவைப்படும் நண்பர்களும் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம் இதே போன்றவங்களுடைய டிராக்டர் ஹார்வெஸ்டர் பேலர் ரோட்டா கலபை கிளபைகள் பவர் டில்லர் வாட்டர் டேங்க் ட்ரெய்லர் கதிரடிக்கு மந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய ட்ராக்டர்டைக் சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு வந்து கொடுத்துருக்கேங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு வந்து நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து விடலாம் நம்மளுடைய டிராக்டடக் சேனலாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே